அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வரும் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேலும் அவர் ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டு கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நடைபெற இருக்கும் பலாபலன்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசி பலன் என்பது பொது பலனாகும். ஒருவரது சுய ஜாதக ரீதியில் நடைபெறும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்களில் மாற்றம் உண்டாகும் என்பதை மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த முன்னுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒவ்வொரு ராசினருக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் வாழ்வில் உற்சாகம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தொகை கைவந்து சேரும். அமைதியாக உங்கள் கருத்துக்களை எடுத்து பேசி சாதிப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இறை அருளால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். தந்தை வழியிலிருந்த மனக்கசப்புகள் நீங்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் அதிக மதிப்பெண்களுடன் வெற்றி பெறுவார்கள். வேலையில் உள்ளவர்களின் திறமையை மேலதிகாரி அங்கீகரிப்பார். பதவி உயர்வு தேடி வரும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். பழைய சரக்குகள் விற்று தீரும். புதியவர்களை பணியில் அமர்த்துவீர்கள். ஸ்டேஷனரி, பப்ளிகேஷன், உணவு, டிராவல்ஸ் போன்றவைகளால் ஆதாயம் உண்டாகும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் நீங்கும். பெண்களுக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல் நலம் சீராகும். இனி சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பு கூடும். கடனையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி காண முடியும். குலதெய்வ அருள் உண்டாகும். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவுவார்கள். மூன்றாம் வீட்டில் குரு பார்வை விழுவதால் குறுகிய மற்றும் நீண்ட பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். நீண்ட காலமாக குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். சிலருக்கு வீடு மாற்றம் உண்டாகும். பிள்ளைகளை அவர்கள் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் சேர்ப்பீர்கள். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் திடீர் பணவரவு உண்டாகும். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கப்பெறும். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் குரு செல்வதால் அடுத்தடுத்த பயணங்களால் அலைச்சல் இருக்கும். இளைய சகோதர வகையில் மனஸ்தாபம் உண்டாகும். சிறு விபத்துகளும் வந்து நீங்கும். மொத்தத்தில் இந்த guru peyarchi பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவித்து மன நிம்மதியை தருவதாக அமையும் என கூறிக்கொண்டு கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான guru peyarchi பலன்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுவரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.